Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை விருச்சிக ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் எப்படிப்பட்ட மாதம்? சந்தோஷமான ஒரு மாதமா? எந்த கிரகங்களின் மூலமாக நமக்கு சந்தோஷம், எந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவான் பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் அப்படிங்கும்போதே உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான வேலை பளு இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருந்து. சில பேருக்கு இந்த பழைய கடன் அதிகமாக இருக்கும், என்ன அதாவது சின்ன சின்ன கடனாக ஏகப்பட்டது இருக்கும். அதனால் ஒரு பெரிய கடனாக வாங்கிட்டு இந்த சின்ன சின்ன கடனெல்லாம் அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அவளுக்கு உருவாகும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. 16/5/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களை களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போது பரவாயில்லை, ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை போகிறார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். ஆனால் என்ன ஒன்று பண்ணணும், நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஜாமீன் அந்த மாதிரி கையெழுத்தெல்லாம் போட்டுறப்படாது, புரியுறதா? அடுத்தபடியாக இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாங்கிறதுனால அவங்க கிட்டலாம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இருந்தாலும் இந்த சூரிய பகவானோடு இணைந்து புதகாதித்ய யோகம் பெறுவதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு அசுர வளர்ச்சியை முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பார்கள். அடுத்தபடியாக ஜீவனாதிபதி. ஜீவனாதிபதினாலே உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு பொறுப்பை கொடுப்பார். எப்போவுமே விருச்சிகராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் தான் ஸ்லோவாக இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடுவீங்க. இருந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாகவே கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கீங்க. சரி, இருந்தாலும் அப்படியே ஓட்டிக்கிட்டு போகிறீங்க பாருங்க, அதாங்க பெரிய விஷயம், பெரிய பாக்கியம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பகைரோன ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல உச்சம் வேற. சூரிய பகவான் சும்மா பவர்ஃபுல் இதாக இருப்பேல். என்ன ஒரு என்ன விஷயங்களில் எப்படிப்பட்ட வேலைகளை செய்யணும், எப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சால் எப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உயர்வுக்காகவே பாடுபடுவீங்க. அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் ஒரு தைரியம் இருந்தாலே உடம்பு நல்லா தான் இருக்குங்க. இன்றைக்கி உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். 15/5/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திர ஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏழாம் இடத்துக்கு வந்து நான் அதே மாதிரி தான் சொல்லுவேன், ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். ஆனாலும் புதனும் சேர்ந்து பார்க்கறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு சவாலை சமாளிப்பீங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி கொஞ்சம் மண்டை குடைச்சல்லாம் இருக்கும். என்ன அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அவாய்ட் பண்ணுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பெருசுபடுத்தாமல் அப்படியே போயிட்டு இருங்கோ. சரியா? 7, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கலத்திராதிபதி, விரயாதிபதி. இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். பஞ்சமஸ்தானத்தில் அவருக்கு உச்சம். ஸோ குழந்தைகள் ஆதரவாக இருப்பா, அதுவே பெரிய பாக்கியம் உங்களுக்கு, சந்தோஷம். அடுத்தபடியாக ஆன்மீக விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிக அற்புதமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் தான் நிறைய உங்களுக்கு கை கொடுக்கும். அதேமாதிரி சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வாழ்க்கெல்லாம் கிடைக்கும். அடுத்தபடியாக 31/5/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு வந்துடுறார். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா கடன் வாங்குற மாதிரிலாம் இருக்கும். ஸோ கடனை எப்படி வாங்குறது, எப்படி கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தெளிவாக யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் நீச்சம். ஸோ இந்த இடத்துல தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கொஞ்சம் அப்படியே இழுபறி ஆகலாம். அதேமாரி சில பேருக்கு சில குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக யோசிச்சிங்கன்னா நல்லது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் அவர் வந்து நீச்சம் அடைகிறது கொஞ்சம் ஒரு மனசில் தைரியத்தை குறைக்கும். சரியா? ஏன்னா செவ்வாயினாலே உணர்ச்சி, தைரியம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு. ஆனால் இங்கே நீச்சம்ங்கும்போது தைரியம்லாம் குறையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே. பகைருண ரோகாதிபதி அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் பகைமை அதிகரிக்கலாம். அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன்கள் விஷயத்தில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், உடல் ஆரோக்கியத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாக்கி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக ரொம்ப சூப்பரான ஒரு செய்தி என்னென்னா, 2, 5 குடை அதிபதி குரு. குரு எப்போவுமே உங்களுக்கு ஃபேவரபிள். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. இந்த 2, 5 குடை அதிபதி குரு பகவான் 7ஆம் இடமாக கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். நண்பர்கள் மூலமாக, குழந்தைகள் மூலமாக, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பர். ஆனால் அதே சமயம் அந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் உங்கள் ஜென்மராசியும் பார்க்குறது ரொம்ப விசேஷம். என்ன ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு முயற்சிகள்லாம் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானத்தில் விழுது. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த லாபம் கண்டிப்பாக தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் அந்த மாதிரி உழைச்சீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்க்கிற அந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்தபடியாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குற 7ஆம் பார்வையாக சூப்பர், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட பகைருண ரோகஸ்தான் 9ஆம் இடமாகிய உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். முதலே சொன்னேன்ல, முயற்சியை விடக்கூடாது. முயற்சியை விடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக முயற்சி திருவினையாக்கும். உங்களுக்கு நல்ல செய்தியெல்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அடுத்தபடியாக 11/5/2025 முதல் இந்த குரு பகவான் அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 8ஆம் இடம், அதுவும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி 8ஆம் இடத்துக்கு வந்து மறைகிறார். அப்போ மறைவு ஸ்தானத்துக்கு வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா தனவரவு உங்களுக்கு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி.
அதே சமயம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு எதிர்பாராத தனவரமும் கிடைக்கும். நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க, அது கிடைக்கும். ஆனால் சில பேருக்கு வரும் வரும் வரும்னு நினச்சின்னு வராது, வரும் ஆனால் வராது, அப்படி தான் இருக்கும். அதே சமயம் ஐந்தாம் வீட்டு அதிபதி அப்படிங்கும்போது குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். கொஞ்சம் குழப்பம் என்ன, நிறையவே குழப்பம் இருக்கும். அதேமாரி குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். சரியா? இந்த மாதிரிலாம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்க்குறார். செலவுகள் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும். இருந்தாலும் ஏழாம் பறவை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். தனவரவு தாராளமாக வந்து சேரும். இந்த எவ்வளோக்கு எவ்வளோ செலவு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ வருமானம் வந்துடும், கவலையே பட வேண்டாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறார். சுகங்களுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லை. ஜாலியாக குருவோட பார்வையால் நீங்கள் எல்லாத்தையும் ஒரு அடி அதிரடி பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. 3 4 அதிபதி சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே இருக்கார். என்ன, குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதே சமயம் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். மனசில் தைரியம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் போல் ஒரு நாளைக்கு இருக்காது. ஒரு நாள் பயங்கர தைரியமாக இருப்பேள். பேசுகிற வார்த்தைகள்லேயே தெரியும், அப்படியே சும்மா ஜெகஜால கில்லாடி மாதிரி பேசுவேள். ஆனால் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் இருக்கிற இடமே தெரியாது. அந்த மாதிரிலாம் ஓடி போய் ஒளிஞ்சின்றுவேல். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனாலும் ஆயுள் ஸ்தானத்து அதிபதி அப்படிங்கிறதுனால, அதாவது சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், அவர் வந்து உங்களுக்கு சகாயாதிபதி சுகாதிபதி. ஸோ சுகங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் நாட்டம் கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக ராகு பகவான். ராகு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவான் உங்களோட ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அது ரொம்ப விசேஷம். ஏன்னா 10இல் ஒரு பாவியாவது இருக்க வெற்றி அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி இருக்குது. அதனால் 10இல் வந்து கேது பகவான் இருக்கிறது ஞானத்தை கொடுப்பார். எதில்? உத்தியோகத்தில். இப்படி தான் அப்படின்னு இருந்தால் ரொம்ப வெற்றி. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் இப்படி தான். ஏன்னா ஜீவனம் அப்படிங்கும்போது ஜீவனத்தில் உங்களுக்கு சில ஞானங்களை கொடுப்பார். ஞானங்கள் அப்படின்னா என்ன? நமக்கு என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தால் தான் ஞானம் கிடைக்கும். சரியா? ஆஸ் it is அப்படியே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடம்புலேயும் சரி, மனசுலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப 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 ரேர். ஆனால் அந்த மாதிரி இருக்காது. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தால் தான் நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தை இந்த ஞானக்காரகன் கேது கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து ஒரு 100 ரூபா கேட்டார், நீங்கள் கொடுத்துட்டீங்க, அவர் திருப்பி தரல. சரியா? அதை தரேன் அப்படின்னு கொடுக்கல. மறுபடியும் வந்து உங்ககிட்ட ஒரு 200 ரூபா கேட்குறார், திருப்பி கொடுத்துட்றேன், இந்த 100ஓட அந்த 200 சேர்த்து 300 ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு. சரின்னு சொல்லி நீங்கள் அதுவும் கொடுக்குறீங்க பாவம்னு. அவர் எடுத்துன்னு போயிட்டு மறுபடியும் அதையும் கொடுக்கல. ஸோ 300 ரூபா அவுட்டா. அவர் எகெயின் உங்ககிட்ட வந்து சார் சார் இந்த மாதிரி கஷ்டப்பட இது பண்ணாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க, அந்த இன்னொரு 200 கொடுங்க, 500 ரவுண்டாக நான் உங்களுக்கு ஒரு நோட்டாக அப்படியே கொடுத்துட்றேன், ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படிங்கிறார். நீங்களும் உடனே சரின்னு கொடுக்குறீங்க. என்ன, அதுக்கப்புறம் அவர் கொடுக்கவே இல்லை. சரியா? எகைன் மறுபடியும் வந்து சார் சார் ரொம்ப கஷ்டம், ஒரு 500 ரூபா கொடுங்க, 1000 ரூபாயாக திருப்பி தரேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் முட்டாள். கரெக்டாக? கொடுக்கல அப்படின்னாலும் பரவாயில்லை, 500 ரூபாயோடு போச்சு.
கரெக்டாக? அந்த மாதிரி ஜீவன விஷயமாகிய உத்தியோகம், தொழில் வியாபாரம் இதிலெல்லாம் கவனமாக இருந்ததுன்னா ரொம்ப வெற்றி. ஆனாலும் இந்த ராகு பகவான் உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால சுகங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். ஏன்னா யோகக்காரகன் என்ன 4ஆம் இடத்துல இருந்துட்டு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்தா கூட உங்களுக்கு யோகக்காரகன் அற்புதமான ஒரு சுகங்களை கொடுப்பார். ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11/5/2025 குருவோட பார்வையாக வாங்கிடுறார். ஸோ வாங்கினோன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி காத்திருக்கிறது, பிரம்மாண்டமான உயர்வுகள் காத்திருக்கிறது. அதேமாரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் சர்வசாதாரணமாக டக்குனு முயற்சிகளை பண்ணுவாங்க, ஓடி போயின்னு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சூப்பர் சான்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அந்த வகையில் இந்த மே மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாயத்மே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் கண்டிப்பாக சொல்லணும். ஒரு 27 தடவை சொல்லுங்க, நெய் தீபம் போடுங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வழிபாடு. எதுக்காக அப்படின்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கார் பாக்கியஸ்தானத்தில். ஸோ பாக்கியங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா அவரை உசுபேத்தி விடணும். அவரை உசுபேத்தி விடுறதுக்கு என்ன பண்ணணும்? முருகப்பெருமான் வழிபாடு தான் நீங்கள் பண்ணணும். பண்ண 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 அற்புதமான ஒரு உயர்வுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கணும், சங்கடங்கள்லாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை எள் தீபமேற்றி வழிபாடு பண்ணிவிட்டு சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜா வித்மிகே கட்கஹஸ்தாய தீமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிவிட்டு ஒரு முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, இல்லைன்னா எள் தீபம் போடுங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்களும் குறையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே 2025ஆம் ஆண்டு மே மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.